மதிப்புக்குரிய சகோதரர்களே, அடுத்தவருடைய செயல்களை பார்த்து அடுத்தவர்களை பார்த்து தப்பெண்ணம் வருவது இருக்கின்றதே, அதை தடுத்து கொள்வதற்கு, அந்த தப்பெண்ணம் வராமல் எம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அவைகளில் ஒன்றுதான் நாம் எமது குறைகளை பற்றி நாம் ஆராய வேண்டும். எம்மிலே இருக்கும் குறைகளை நாங்கள் பார்ப்போம் என்றிருந்தால் அடுத்தவர்களின் குறைகளை பார்ப்பதற்கு எமக்கு நேரம் இருக்காது. அடுத்தவர்களின் குறைகளை பார்ப்பதற்கு எங்களுக்கு தைரியமும் வராது. இவ்வளவு குறை என்னிடத்தில் இருக்கின்றதா, இப்படி இருக்கும் பொழுது அடுத்தவரின் குறையை நான் தேடுவதா என்று எம்மை பார்த்தே நாம் சில பொழுது வெட்கப்பட்டு விடுவோம், அல்லது எமது குறையை திருத்துவதிலே நாங்கள் ஈடுபடுவோம். எனவே அடுத்தவரை பற்றி இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் என்று கண்டபடி எண்ணம் வைக்காமல் இருக்க எம்மை பற்றிய குறைகளை தேடி நாம் எம்மை திருத்துவதற்கு முயற்சி செய்வது முக்கியமான ஒரு உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் தப்பெண்ணத்தை தவிர்ப்பதற்கான வழிகளில் ஒன்று, தப்பெண்ணம் என்பது பாவம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதை கண்டித்திருக்கின்றான், அல்லாஹ் அதை Quran இலேயே தடுத்திருக்கின்றான். இது சாதாரணமானது அல்ல, ஒரு பாவமான காரியம் என்பதை நாங்கள் உணர்ந்தால் ஏதோ நினைத்தோம் முடித்தோம் என்பது அல்ல, அல்லது நினைவில் வந்தது போய்விட்டது என்பது அல்ல, அது பாவம் என்பதை நாங்கள் உணர்ந்தோம் என்றிருந்தால் நாம் அதை கவனமாக தானங்கள் நாங்கள் தவிர்ந்து கொள்வதற்கு அது உதவியாக இருக்கும். அதே போன்றுதான் அடுத்த மனிதர்களுடைய பேச்சு, அவர்களுடைய விடயத்திலே எடுத்த எடுப்பிலே தவறான ஒரு பக்கத்தை பார்க்காமல் முடியுமான அளவுக்கு நல்ல பக்கங்களை தேட வேண்டும். மற்றவர்களிடத்தில் எவ்வளவோ நலவுகள் இருக்கின்றன, மற்றவர்களுக்கு எத்தனையோ நல்ல பக்கங்கள் இருக்கின்றன. அவர்களுடைய நல்ல குணங்களையும் நல்ல பக்கங்களையும் நாங்கள் தேடுவோம் என்றிருந்தால் கெட்ட பக்கங்களை பற்றிய எண்ணங்கள் எங்களுக்கு வந்துவிடாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உதவியாக இருக்கும் அடுத்தவரை நாங்கள் தவறாக விளங்காமல் இருக்க. என்ன தெரியுமா, ஒருவர் இப்படி பேசினாராம் என்று கேள்விப்பட்டால் ஆ இதுக்குத்தான் சொல்லியிருப்பார் அதற்குத்தான் சொல்லியிருப்பார் என்று நாங்கள் முடிவெடுப்பதை விட முடியும் என்றிருந்தால் அவரிடமே விளக்கம் கேட்டுக்கொள்வது, அவரிடமே கேட்டுக்கொள்வது, நீங்கள் ஏன் இப்படி சொன்னீர்கள் என்று கேட்டால் நாம் நினைக்காத அளவுக்கு ஒரு நியாயம் அவரிடத்திலே இருந்திருக்கலாம். நாம் தவறாக அவசரப்பட்டு நினைத்த ஒன்று அதிலே இல்லாமல் இருக்கலாம். மிக இலேசான வழிகளில் ஒன்றுதான் நாம் அவசரப்பட்டு நாம் தீர்மானங்களை கொடுக்காமல் அவர்களிடத்திலேயே கேட்டு ஏன் இப்படி சொன்னீர்கள் அல்லது என்ன இப்படி நடக்கின்றது என்று கேட்டு விளக்கத்தை எடுத்துக்கொண்டால் தவறான எண்ணங்கள் வராமல் இருக்க, வந்திருந்தால் அதை இல்லாமலாக்கிக் கொள்ள அது முக்கியமாக உதவக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படி பல வழிகள் தப்பெண்ணங்களை களைவதற்கு அல்லது வராமல் தடுப்பதற்கு எங்களுக்கு இருக்கின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, சூஉல் லன் என்ற அடுத்தவரை பற்றிய தப்பெண்ணம் இருக்கின்றது. அது ஒருவர் அப்படி எண்ணம் வைப்பது பிழை, அது பாவமானது. மறுபுறத்தில் இன்னும் ஒன்றும் இருக்கின்றது. என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் எம்மை பற்றி இப்படி நினைத்து விட்டார்களே அப்படி நினைத்து விட்டார்களே என்று நாங்கள் கவலைப்படுகின்றோம், உண்மைதான். ஆனால் சமூகத்தில் தப்பெண்ணங்கள் வராமல் இருக்க ஒரு பகுதி இருக்கின்றது. என்ன தெரியுமா? நாம் தப்பெண்ணம் வைக்காத விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் எங்களை பிழையாக விளங்கும் விதத்தில் நடக்கக்கூடாது.
அடுத்தவர்கள் சந்தேகிக்க விதத்திலே நாம் நடக்கக்கூடாது. எமக்கு ஒரு கடன்காரன் இருக்கின்றான், எமக்கு பிடிபடாமலே ஒளிந்து ஒளிந்து இருக்கின்றான். திடீரென்று பஜாரிலே கண்டோம், பஜாரிலே இருக்கும் வைன் ஷாப்புள்ளுக்கு நாங்கள் கண்டுவிட்டோம். பாதையிலிருந்து பார்த்தால் உள்ளே உட்கார்ந்து மதுபானம் அறிந்து கொண்டிருக்கின்றான். உள்ளே போனால் அவரை பிடித்து விடலாம். உண்மையில் நாம் போவது மதுபானம் குடிப்பதற்காக அல்ல, அந்த கடன்காரனை பிடிப்பதற்காக. ஆனாலும் நாம் அதற்கு போனாலும் கூட அங்கு போய் திரும்பி நாங்கே வெளியே வருவதை சாதாரண ஒருவர் கண்டால் என்ன நினைத்து விடுவார்? இவரும் மதுபான சாலைக்கு போகின்றார், குடிவழக்கம் இருக்கின்றதோ என்று நினைத்து விடுவார். அப்படி அவர் நினைப்பதற்கு ஒரு விதத்தில் நாமும் காரணம்தான். இது போன்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் தவிர்க்க வேண்டும். பள்ளிக்குள்ளே கையிலே போன் இருக்கின்றது, ஸ்மார்ட் போனிலே சில பொழுது குர்ஆனைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம், ஹதீஸைத்தான் பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் பார்ப்பவர்கள் அதை தவறாக விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. விசேஷமாக சாதாரண பொதுமக்கள், வாலிபர்கள் அப்படி இருக்கும் பொழுது நல்லதையே சென்றாலும் கூட பிழையாக விளங்கி விடுவார்கள் என்ற வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவன் கெட்டெண்ணம் வைக்குவதற்கு நாம் அவனுக்கு காரணமாக இருந்துவிடக்கூடாது. இது இது அதிகமாக நடக்கின்றது. எனவே மவாத்தினு துகம் என்ற சந்தேகத்துக்கிடமான இடங்களை நாம் தவிர்ந்து கொள்வோம் என்றிருந்தால் அவர்கள் எம்மை பற்றி தவறாக விளங்குவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். ஒரு நாள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்திகாப் இருக்கும் காலம், அவர்களது பள்ளிக்கு அருகாமையில் வந்து அவர்களது மனைவி சஃபியா நாயகி நபிகளாருடன் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது மக்ரிபுக்கு கிட்டமான இருள் அப்பொழுதுதான் ஆரம்பிக்கும் ஒரு நேரம். நபி அவர்கள் இந்த சஃபியா நாயகியுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டு அன்சாரி நபி தோழர்கள் அதற்கு அருகாமையிலே செல்லுகின்றார்கள். நபியுடன் ஒரு பெண் இருப்பதை கண்டுவிட்டு அவசரமாக போகின்றார்கள். நபி அவர்கள் அவர்களை கூப்பிட்டார்கள், நில்லுங்கள் நில்லுங்கள், இன்னஹா சஃபியத்து ஜௌஜி, இவள் எனது மனைவி சஃபியா என்று சொன்னார்கள். அவர்கள் பதற்றப்பட்டு கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ், உங்களை பற்றி நாங்கள் தப்பெண்ணம் வைப்போமா, உங்களை பற்றி நாங்கள் பிழையாக நினைப்போமா என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தமி, மனிதனுடைய உடம்பில் இரத்தம் ஓடும் இடமெல்லாம் ஷைத்தான் ஓடுகின்றான். எனவே நான் பயப்படுகின்றேன், உங்களது மனதிலே ஷைத்தான் கெட்ட எண்ணம் ஒன்றை போட்டு விடுவானோ என்று பயப்படுகின்றேன், அதனால் தான் தெளிவுபடுத்தி விட்டேன் என்று சொன்னார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சில பொழுது சில பேர் தப்பாக விளங்கி விடுவார்களோ என்று நாங்கள் நினைத்தால் நாமே அவர்களுக்கு விளக்கத்தை சொல்லி அவர்கள் தவறாக விளங்காமல் இருப்பதற்கு நாம் காரணமாக இருந்துவிட வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த தப்பெண்ணம் விடயத்திலே கடைசியாக ரெண்டொரு விடயத்துடன் முடித்துக் கொள்ளுகின்றேன். பிழையான எண்ணம் கொள்வது இருக்கின்றதே, இது பாவம் என் தானே என்பது, பாவம் என்பது எங்களுக்கு புலனாகின்றது. ஆனாலும் அது எப்பொழுது தெரியுமா பாவமான எண்ணமாக வரும்? சில பொழுது கண்டவுடனே ஒரு தவறான எண்ணம் வந்துவிடும். அப்படி எண்ணம் வந்தவுடனே அதை சி அப்படி இருக்காது இப்படி இருக்காது என்று அதை தட்டிவிட்டால் அதற்கு பாவம் கிடையாது. சகோதரர்களே, வந்த எண்ணத்தை அப்படியே மனதில் பதித்து அப்படியே வளர்த்து அதை அப்படியே வைத்து விடுவோம் என்றிருந்தால் அதுதான் பாவமாக ஆகிவிடும். பல பொழுது ஒரு பார்வை திடீரென்று பட திடீரென்று ஒரு தவறான எண்ணம் மனதிலே வந்து விடலாம். மின்னல் போல் வந்த இந்த எண்ணத்தை வந்த வேகத்திலே மனதிலிருந்து அப்படியே தூக்கி வீசிவிட்டால் அதற்கு பாவம் வராது. அது எம்மையும் மீறி வரக்கூடியது. அந்த எண்ணங்களுக்கு பாவம் கிடையாது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மதி மா ஹத்தஸத் பிஹா அன்ஃபுசுஹா மாலம் ததக்கல்லம் பிஹி அவு தஅமல். எனது உன்ன எனது உம்மத்துடைய உள்ளங்களிலே அவர்களுடைய அவர்களையும் மீறி வரக்கூடிய சில எண்ணங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் அதற்கு தண்டிக்க மாட்டான், அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான். ஆனால் அந்த எண்ணத்தை வளர்த்து அதை பதித்து அந்த எண்ணத்தின்படி பேச அல்லது அந்த எண்ணத்தின்படி செயல்பட வந்துவிட்டால் அதுதான் பாவமாக மாறிவிடும். அப்பொழுது அது கூடாது என்றார்கள். எனவே மின்னல் வேகத்திலே ஷைத்தான் கொண்டு வந்து போடக்கூடிய அந்த எண்ணங்கள் பாவமாக மாட்டாது. ஆனால் அதை நாம் வளர்த்து விட்டால், பதித்து விட்டால், அதை நாங்கள் தூக்கி எறியாவிட்டால் அது பாவமான தப்பெண்ணமாக போய்விடும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கடைசியாக சகோதரர்களே, அடுத்தவரின் மீது தப்பெண்ணம் கொண்டு துருவி துருவி ஆராயப் போவது எல்லாம் சுத்தமான பிழைகள். நிறைய சமூகத்தில் பிளவுகளையும் நாசங்களையும் கொண்டு வரக்கூடிய வேலைகள். ஆனால் ஒன்று, ஒருவருக்கு ஒரு நிர்வாக தேவைக்காக அந்த இடத்திலே நிர்வாகம் சரியாக நடக்க வேண்டும் என்பதற்காக, தவறுகள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் குறை நிறைகளை பற்றி தேடுவார் என்றிருந்தால் அது பிழையல்ல, அது பிழையல்ல சகோதரர்களே. ஒரு மக்களின் பொது நலனுக்காக மதுபான பாவனை இருக்கின்றது, போதைப் பொருள் பாவனை இருக்கின்றது, இங்கு இருக்கலாமா அங்கு இருக்கலாமா என்று அதை ஊகித்து இப்படி நடக்கின்றதா அப்படி நடக்கின்றதா என்பதை பற்றி தேடுவது இருக்கின்றது. பொது நன்மைக்காக, தனி நபர்களை அவமானப்படுத்துவது அல்ல, அல்லது தனிப்பட்ட முறையில் கெட்ட எண்ணம் வைப்பது அல்ல. நாட்டை காக்க, சமூகத்தை காக்க என்ற அந்த பொது நலத்தின் நோக்கில் செயல்படுவது அது தப்பெண்ணம் அல்ல. உளவு பார்ப்பது பொதுவாகவே கூடாது. ஆனால் நாட்டின் பாதுகாப்புக்காக, சமூகத்தின் நன்மைக்காக எதிரிகளுடைய இடத்துக்கு போய் உளவு பார்ப்பது பிழை அல்ல, அது ஒரு விதத்தில் சேவைத்தான் சகோதரர்களே. எனவே தப்பெண்ணம் என்பது எல்லா நேரத்திலும் பாவமாக தப்பெண்ணமாகவே தப்பாகவே இருந்து விடாது. ஆனால் கண்டதையெல்லாம் செய்துவிட்டு நோக்கம் நல்லது என்று சொல்லும் ஒரே காரணத்துக்காக எல்லாமே சரியாகிவிடவும் மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்வழியை காட்டுவானாக. என்னதும் உங்களதும் குணங்களை அல்லாஹு தாலா சீர்படுத்துவானாக. யா அல்லாஹ், எமது பாவங்களை மன்னிப்பாயாக. எமது உஸ்தாதுமார்கள் தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு விடிவையும் அவர்களுக்கு விமோசனத்தையும் கொடுப்பாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.